அருமை சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சுமார் 30-35 ஆண்டுகளுக்கும் மேலாக நெருங்கிய நண்பர், நெருங்கிய சகோதரர். அவர்கள் அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று உடல்நலம் தேறி வந்த பிறகு நானும் வெளிநாட்டில் இருந்தேன், டெல்லியில் இருந்தேன். நேற்று இரவு தான் டெல்லியிலிருந்து வந்தேன். இல்லை, இடையில அவர்களை சந்தித்து அவருடைய உடல்நிலை குறித்து விசாரிக்க முடியவில்லை. உடல்நலம் தேறி வந்திருக்கிற சகோதரர் விஜயகாந்த் அவர்களை சந்தித்து, நேரில் சந்தித்து உடல்நலம் விசாரிப்பதற்காக வந்தேன். அவர், அவருடைய மைத்துனர், அவருடைய துணைவியார் மற்றும் குடும்பத்தினரோடு பேசி கொண்டிருந்தோம். அவருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றம் கொண்டு நல்லபடியாக இருக்கிறாரு. அவரை நல்ல நிலையில் நல்ல உடல்நலத்தோடு பார்ப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சார், அரசியல் சம்பந்தமா பேச
இன்னமும் அவர் முழுமையாக பூரண குணமடைந்து வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கார், நல்ல உடல்நலத்தோடு இருக்கார், மகிழ்ச்சி.
அரசியல் சம்பந்தமா பேசப்பட்டதா?
அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், நானும் ஒரு அரசியல்வாதி, அரசியல் தலைவர் தான். அதனால் ரெண்டு பேர் சந்திக்கிற போது இது தேர்தல் நேரம், தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு நாட்டு நடப்பு, அரசியல் நிலவரங்கள் இதெல்லாம் பற்றி ரெண்டு பேர் பேசலேன்னு சொன்னால் அது பொய்யா இருக்காது.
உங்களுக்கு எதிரான கூட்டணியில இடம்பெற போறாங்க சார்.
பேசினோம்.
சார், உங்களுக்கு எதிரான கூட்டணியில இடம்பெற போறாங்க, இதை பத்தி பேசுனீங்களா?
பொதுவான நான் சொன்ன ஏற்கனவே அரசியல் நிலவரங்கள், தமிழ்நாட்டு நிலவரங்கள், தேர்தல் பற்றி இப்படி பொதுவான விஷயங்களை பற்றி பேசினோம். சகோதரர் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பில் இப்போ 4-4.5 வருஷமாக நாட்டு நிலைமைகள்லாம் எப்படி இருக்குன்னு அவருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும். நாட்டு நலன் கருதி ஒரு நல்ல முடிவை அவர் எடுத்தால் நல்லா இருக்குங்கிற அபிப்பிராயத்தையும் அவரோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
காங்கிரஸ்
அதற்கு மேல் இப்போது சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
காங்கிரஸ்க்கு அழைச்சிட்டீங்களா?
நன்றி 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 நன்றி, வணக்கம்.